அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஜும்மா பஜ்ரு தொழுகை முடிச்சு விட்டு, வெள்ளி பஜ்ரு ஜும்மா தொழுகை முடித்து விட்டு எல்லோரும் ஜன்னத்துல் பக்கி செல்லக்கூடிய கூட்டம். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்முடைய அனைவருடைய துவாக்களுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. எல்லோருடைய அனைத்து தேவையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை கிடைக்கணும். மஸ்ஜித் நபவியில் ஜும்மாவுடைய வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுகையை முடித்துவிட்டு எல்லோரும் ஜன்னத்துல் பக்கிக்கு செல்லக்கூடிய அற்புதமான காட்சி. 10,000 சஹாபா பெருமக்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கி, உம்மஹாத்துல் மோமினின் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கி, பெரும் பெரும் சஹாபா பெருமக்கள் எல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கி, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடங்கி இருக்கின்ற ஜன்னத்துல் பக்கி. அல்லாஹ்வே, அவங்களுடைய கபரை எல்லாம் சொர்க்க பூந்தோப்பாக ஆக்க வேண்டும். எல்லோருக்கும் அந்த பாக்கியம் தரணும். ஜன்னத்துல் பக்கி அடங்கக்கூடிய ஒரு தௌஃபிக் மதீனா நகரத்திலே ஜன்னத்துல் பக்கியை அடங்கக்கூடிய நம்மெல்லாம் மௌத்தாகக்கூடிய ஒரு பாக்கியம் தான் தரணும். மௌத்து எங்கே வேணாலும் இருக்கும், ஆனால் ஜன்னத்துல் பக்கி மௌத்து வரணும். மதீனா நகரத்திலே மௌத்து வந்து ஜன்னத்துல் பக்கியிலே அடங்கக்கூடிய அந்த சௌபாக்கியம் கிடைத்தா அதை ஒரு சிறப்பை விட வேறு எந்த சிறப்பு உலகத்தில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பமான பாக்கியத்தில் தான் ஜன்னத்துல் பக்கி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட சொர்க்க பூந்தோப்பாக அந்த இடத்தை அழகாக காட்சியளிக்கக்கூடிய இன்ஷா அல்லாஹ் அது ஒரு வீடியோ இன்ஷா அல்லாஹ் அடுத்து போடுவோம். தனியாக ஜன்னத்துல் பக்கின்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போடுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வே, இறந்தோன உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், பெற்றோர், உற்றார், நண்பர்கள், சகோதரர், உதவி செஞ்ச எல்லோருடைய கபரும் யா அல்லாஹ் நீ வெளிச்சமாக்கி சொர்க்க உணவுகள், சொர்க்க ஆடைகள் வழங்குகின்ற சொர்க்க கதவை திறந்து வைக்கப்பட்ட விசாலமான கபராக எங்களுடைய எல்லோருடைய கபரை நீ ஆக்குவாயாக. மறுமை வாழ்க்கை வெற்றியாக்கி தருவாயா யா அல்லாஹ். தீன் இஸ்லாத்தை பரிபூர்ணமான முறையிலே ஈமானை வழங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை தந்து கலிமாவை சொல்லி சொர்க்கத்தை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொர்க்கத்தை பார்த்து நல்ல ஒரு மௌத்தையா அல்லாஹ் எங்களுக்கு வழங்குவாய் ரஹ்மானே. அல்லாஹ்வே, அறிந்து அறியாமல் ரகசியமாக பரசியமாக செய்த அனைத்து பாவங்களையும் ரஹ்மானே எங்களுக்கெல்லாம் நீ மன்னித்து அருள்புரிவாயா ரஹ்மானே. நாங்கள்லாம் பாவிகளாக இருக்கிறோம், பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். அறிந்து அறியாமல் ரகசியமாக ரகசியமாக பாவங்கள் செய்கிறோம், தொழுகையை விடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். யா அல்லாஹ், எல்லா பாவங்களையும் மன்னித்து யா அல்லாஹ் எங்களை பொருந்திக்கச் செய்வாய் ரஹ்மானே. கண்கள் செய்த, கால்கள் செய்த, கரங்கள் செய்த, இதயங்கள் பாவம் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து உள்ளத்தை எல்லாம் பரிசுத்தப்படுத்தி தௌபாவை ஏற்றுக்கொண்டு யா அல்லாஹ் எங்களை பொருந்திக்கச் செய்வாய் ரஹ்மானே. எல்லோரும் கலிமாவுடைய மௌத்தை தருவாய் ரஹ்மானே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கியிருக்கக்கூடிய யா அல்லாஹ் மஸ்ஜித் நபவி அவங்க புனிதமான ரம்யமான அந்த காட்சி, பச்சை குப்பா பக்கத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெள்ளை குப்பா, அது கொஞ்சம் சின்னது உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய பச்சை குப்பா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவங்க எல்லோருடைய அனைத்து துவாக்களுமே அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. இறைவா அல்லாஹ்வே, எல்லா பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ் எங்களை பொருந்திக்கச் செய்வாய் ரஹ்மானே. எங்களை அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. இப்படிப்பட்ட ரம்மியமான அந்த பூமியை அவங்களை போன்று நடந்து சுன்னத்தான வாழ்க்கையை அல்லாஹ் நாங்கள்லாம் வாழ்ந்து நல்ல வாழ்க்கையை அல்லாஹ் நீ எங்களுக்கு தருவாயா யா அல்லாஹ். நல்ல அமைதியான மஸ்ஜித் நபவி அது தொழுவு முடிஞ்சு எல்லாம் ஜன்னத்துல் பக்கீக்கு ஜியாரத்துக்காக வேண்டி சென்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வே எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து ஜன்னத்துல் பக்கி அடங்கியிருக்கக்கூடிய போன்று எங்களுடைய யா அல்லாஹ் மௌத்துகளையும் கபர்களையும் ஆக்கி ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஜன்னத்துல் பக்கி அடங்கியிருக்கக்கூடிய அனைத்து சஹாபா பெருமக்களுடனே அல்லாஹ் எங்கள் எல்லோரும் சங்கமிக்கும் பாக்கி தருவானா ரஹ்மானே. இந்த ஜும்மா தொழுகை பஜ்ர் தொழுகையினுடைய துவா பர்க்கத்தை கொண்டு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் பக்கி அடங்கியிருக்கக்கூடிய எல்லா சஹாபா பெருமுடைய துவா பர்க்கத்தை கொண்டும் எங்களுடைய பாவமெல்லாம் மன்னித்து எங்களை பொருந்திக்க செய்து நாங்கள் செய்யக்கூடிய தொழில்துறைகளில் வேலை வாய்ப்புகளை பர்க்கச் செய்து வீடுகளில் எங்களுடைய வியாபாரங்களை பர்க்கச் செய்து கடன் இல்லாத, வறுமை இல்லாத, நோய் இல்லாத, கஷ்டம் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத, ஆபத்துகள் இல்லாத, பெரும் வியாதி இல்லாத, திடீர் மரணங்கள் இல்லாத யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பான ஒரு வாழ்க்கையாக பரக்கத்தான ஒரு வாழ்க்கையாக தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே. ஆமீன். துவா செய்ய சொன்ன அனைவருடைய துவாக்களையும் யா அல்லாஹ் நீ கபூல் செய்ய ரஹ்மானே. எல்லோருக்கும் இந்த வந்து போகக்கூடிய பாக்கிய தருவாயாக. எல்லோருக்கும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபை தருவாயா யா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பக்கத்தில் இருந்து துவா கேட்கிற ரஹ்மானே, துவாவை ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் தேவையெல்லாம் கபூலாக்கடா ரஹ்மானே, வறுமையை போக்கடா ரஹ்மானே, கஷ்டங்களை அப்புறப்படுத்துகிற ரஹ்மானே. யா அல்லாஹ் துவாக்கள்லாம் நீ ஏற்றுக்கொள்வாயா யா அல்லாஹ். எங்களுடைய துவாவெல்லாம் நீ கபூல் செய்வாயா. இந்த பச்சை குப்பா கடையில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃப் சோன பூங்கா இருக்கிற ரஹ்மானே. துவா பரக்கத்து கொண்டு துவாவெல்லாம் ஏற்றுக்கொள்வாயா. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம்.
وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.